தலைநல்லூர் சிவகிரி பொன்காளியம்மன் கோயில் சம்மந்தமாக பேசுகிறேங்க. இந்த கோயில் பார்த்திங்கன்னா கிபி 10ஆம் நூற்றாண்டு முன்னாடி அண்ணாமலை கவுண்டர் ஆட்சி பண்ணார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 10ஆம் நூற்றாண்டில் கிழங்கு வேட்டூர் ஆட்சி பண்ணார். அங்கேருந்து அண்ணாமலை கோட்டையை அழிச்சிட்டாங்க, சிவன் கோயிலையும் அழிச்சிட்டாங்க. இப்பொழுது நம்ம பொங்காளியம்மன் கோயிலையும் இடித்து நிரவிட்டாங்க. திருப்பி அதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒவ்வொரு கோயிலாக கை வச்சுட்டு வராங்க. இதெல்லாம் பழைய கிட்டத்தட்ட 1000 1500 வருஷத்துக்கு முன்னாடி கட்டின பழைய புராதன கோயில். நாங்கள் கோர்ட்டு மூலிமா எவ்வளோ ஸ்டே ஆர்டர் வாங்கி அதை பண்ணி என்னென்னமோ பண்ணி முயற்சி பண்ணி பார்த்தா எதுவுமே எங்களால் நிப்பாட்ட முடியல. கவர்மெண்ட்டே சப்போர்ட் பண்ணுற மாதிரி எங்களுக்கு தோணுது. இது எப்படி நிப்பாட்டணும்னு எங்களுக்கு தெரியும். நாங்கள் இந்த மீடியா கீடியா எல்லா வேலையும் வெளியே தெரியப்படுத்தினா அதையும் ஆஃப் பண்ணிட்டாங்க பணம் கொடுத்து. நம்மளோட முன்னோர்கள் வந்து குதிரை பிடித்தல், முப்பாடு மாவுளுக்கு எடுத்ததல், முதல் திருநீர், இதெல்லாம் எங்கள் கோயில் சிவகிரி பொன்காளியம்மன் கோயிலோட எங்களோட முக்கிய பங்குதாராக இருந்தாங்க நாங்கள். ஏன்னா முழுக்க முழுக்க எங்கள் கோயிலாக தான் இருந்தது ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில். வெள்ளாள கவுண்டர் வந்து பார்த்தீங்கன்னா 1952 அங்கே குடியே வந்தாங்க. அதுக்கு முன்னாடி வெள்ளாள கவுண்டர் இங்கே கிடையவே கிடையாது. ஒரு ரெண்டு ஒரு குடும்பம் இருந்தாங்க. அவங்க வந்து எங்கள் கோயில் எங்கள் சமுதாயத்துக்கு பண்ணையம் பார்க்குறக்கோசரம் வச்சுருந்தாங்களா ஒழிஞ்சு ஆரம்பத்தில் இங்கே வந்து வெள்ளாள கவுண்டரே கிடையாது சிவகிரியில். 52லேயே 53லேயே தான் உள்ளே நுழையிறாங்க. அதுக்கு முன்னாடி இருந்த ஒரு 10-20 குடும்பம் எங்கள் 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 சமுதாய அரசராக இருந்த அந்த காலத்தில் எங்களுக்கு வந்து பண்ணையம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க வெள்ளாள கவுண்டர். இதுதான் உண்மைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாளடைவில் அவங்க சொந்த பந்தமெல்லாம் ஒன்றா ஒன்றா உள்ளே வர எங்களோட பொருளாதார வறட்சியின் காரணமாக எங்கள் இங்கேருந்து எல்லாம் வெளியில் போக வேண்டிய ஒரு கால சூழ்நிலை வந்துருச்சுங்க. எல்லாம் வெளியில் போவோம், அவங்க உள்ளே வரோம், இந்த கோயில் எங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி உரிமை கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் வெளியில் போனாலும் இப்போ வருஷத்தில் ஒரு நாளைக்கு வந்து கோயிலில் கிடா வெட்டி பொங்கல் வச்சுட்டு போவாங்க, அவ்வளோதான் விஷயம். இங்கே இருந்துக்கிட்டு இருக்கிற கடைசியாக எங்களுக்கு தான் கோயில். வருஷம் ஒரு புக்கு வெளியிடுறாங்க, எங்கள் கோயில் இது, நாங்கள் வேலு வச்சோம், கோயிலுக்கு மணித்தட்டை வாங்கி கொடுத்தோம், இந்த மாதிரி ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தை பண்ணிவிட்டு கோயிலே நாங்கள் தான் கட்டணும் அப்படிங்கிற விஷயத்தை கொண்டு வந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலை கவுண்டர் வேம்பகுளத்தை சேர்ந்தவர். கிழங்கு வேட்டு பெரிய கிழங்குன்னு சொல்லிட்டு கிழங்கு வேட்டுவர்னு சொல்லி சொல்லுவாங்க. பெரிய கிழங்கன் கிழங்குடியை சேர்ந்தவர். வேம்பு வேட்டுவர் கிழங்கு வேட்டுவர் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த கோயில் கட்டிக்கிறாங்க. கிபி 9ஆம் நூற்றாண்டு 10ஆம் நூற்றாண்டில் அவங்க ரெண்டு பேருமே இறந்ததுக்கு உண்டான சமாதி எங்கே இருக்குது, அதை நாங்கள் இங்கேருந்து போகல, முப்பாட்டு மாவுக்கு இருந்து போகல, அங்கே வச்சு வணங்கி தான் இங்கேருந்து போவோம் முப்பாடே கோயிலுக்கு. இதெல்லாம் முன்ன பூர்வீகமாக நடந்துக்கிட்டு இருந்த விஷயங்கள். இது எல்லாமே அழித்து கடைசி எங்களுக்கு மட்டும்தான், எங்கள் சமுதாயத்துக்கு மட்டும்தான் அந்த கோயில், வேறு எந்த சமுதாயத்துக்கு கோயில் கிடையாதுன்னு சொல்லி ஒரு காலகட்டத்தில் கோயிலையும் இழுத்து பூட்டினாங்க. பூட்டி அங்கே சிங்கார் கோட்டையிலேருந்து எங்கள் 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 சமுதாயத்தை சார்ந்தவரெல்லாம் வந்து பொங்க வச்சு கடையை கோயிலை பூட்டி அது அந்த இடத்துல ஏற்கனவே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10, 30, 40 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பிரச்சனை ஆயிருக்குது.
40 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன பிரச்சனை வந்துருக்குது அந்த கோயிலில். இதெல்லாம் யாருக்குமே தெரியாது. இதெல்லாம் நாங்கள் இந்த கோயிலில் 2014லேருந்து இந்த கோயில் விஷயத்துக்கு உள்ளே போய் என்ன பண்ணாங்க ஏது என்னன்னு கேட்குறப்ப செம்பு பட்டை பழைய செம்பு பட்டயத்தையெல்லாம் எடுத்து வச்சு 2018 HRNC கோர்ட்டில் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கிறோம். இப்போ அது கேஸ் இழுவிலி இருக்குது. இந்த சிலையை உடைச்ச கேஸ் அவங்களே சிலையை வச்சுட்டு அவங்களே சிலையை உடச்சிட்டு எங்கள் மேலே நாங்கள் தான் உடச்சான்னு சொல்லி எங்கள் மேலே குற்றவாளியை போட்டு 22 பேர் கேஸில் அந்த கேஸே எங்கள் பேரில் இருக்குது இன்னும். அது லைவில் இருக்குது கோர்ட்டில். இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன இடையூறெல்லாம் எங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உள்ளே வந்துட்டு இருக்கிறாங்க, கோயில் விட மாட்டாங்களாட்டுக்குது அப்படின்னு சொல்லி எங்களை வந்து ஏதோ ஒரு வழியில் தடுக்கடிக்கிட்டே இருக்கிறாங்க. காரணம் அவங்களுக்கு பொருளாதாரம் அரசியல் போல ரெண்டுமே இருக்குது. எங்ககிட்ட அந்த ரெண்டு விஷயம் கிடையாது. எங்கள் சமுதாயத்தில் ஒரு எம்எல்ஏவோ ஒரு எம்பியோ ஒரு ஒன்றிய செயலாளரோ ஒரு மாவட்ட செயலாளரோ கூட கிடையாது எந்த கட்சியிலுமே. அது காரணமே அரசியல் போல் பணம் போல மட்டும்தாங்க. ஒரு எக்ஸ்எம்பி செல்லக்குமாரியா சின்னையா தலைமையில் கூரகுளம் மற்றும் விளையங்குளம்னு சொல்லிட்டு ரெண்டு சிலை கல் சிலை வைக்கிறாங்க. இவங்க வந்து வேட்டுவ கவுண்டர்களை அடித்து துரத்திட்டாங்க சொல்லி ஒரு வரலாறு, பொய்யான வரலாறு ஒன்று உருவாக்கி அதை வந்து உண்மையாக்கிறக்கோசரம் அந்த சிலையை நிறுவுறாரு ஆறு செல்லக்குமார் சின்னையா அவர் தலைமையில் எக்ஸ்எம்பி அந்த அவர் தலைமையில் அந்த சிலையை வைக்கிறாங்க. வச்சு எங்களோட அவங்களே வச்சுட்டு அவங்களே சிலையை உடச்சிட்டு எங்கள் சமுதாயத்தில் இருந்தவங்கள ஒரு 22 பேரில் எஃப்ஐஆர் போட்டு எல்லாத்து பேரையும் கொண்டு போய் உள்ளே வச்சு எல்லோரும் சிரமப்பட்டு வெளியில் வந்தாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு பிரச்சனையும் எங்களுக்கு அடுத்தடுத்து நெருக்கடி எங்கள் சமுதாயத்து மீது பயங்கரமான நெருக்கடி கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. யாரு அந்த வெள்ளாள கொங்கு வெள்ளாளர் சமுதாயத்தினர். இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்எம்பி ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. பின்னாடி அமைச்சர்கள் இருக்கிறாங்க, அவங்க சமுதாயத்தை சார்ந்த பின்னாடி அமைச்சர்கள்லாம் நிறைய இருக்கிறாங்க. அது நம்ம அதெல்லாம் சொல்ல வேண்டியது. ஆனால் இவர் முன்னாடி வந்து பண்ணுறதுனால இவர் வேறு சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்குது நமக்கு. இந்த மாதிரி பண ரீதியாகவும் சரி அரசியல் ரீதியாகவும் சரி எங்களை வந்து அடக்கி கொண்டு வராங்க. இப்போ அதே மாதிரி தான் கோயில் இடித்து நிறவிட்டாங்க. நாங்களே சட்ட ரீதியாக எவ்வளோ முயற்சி பண்ணோம். இது எதை பண்ணி எங்களுக்கு இன்னும் எந்த ஒரு சட்டம் இந்த கோர்ட்டு எதுவுமே எங்களுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்கல. பார்த்தா இதில் நிறையாவே தலையீடு இருக்கிறாங்க அரசியல்வாதிகளெல்லாம் நிறைய தலையீடு இருக்குங்காட்டி தான் இந்த இவ்வளோ ஒரு ஸ்டே கோர்ட்டு 2 ஸ்டே கொடுத்து கோயில் இடித்து நிறவுறாங்கன்னா அதுக்கான பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் பின்னணி இல்லாமல் இந்த வேலையை செய்ய முடியாது. இப்படி தொடர்ந்து எங்களுக்கு நெருக்கடி கொடுத்துட்டு வராங்க. இந்த கோயிலில் இன்னொரு அடுத்த கட்ட பிரச்சனையும் மறுபடியும் திருப்பி கொண்டுட்டு போகிறாங்க. அது எங்கே போய் முடியுமோ எங்களுக்கு தெரியலிங்க.
சார், இப்போ உங்க சமுதாயத்தை சேர்ந்தவங்கள இவ்வளோ அடக்குமுறைகள் பண்றாங்க, அந்த கோயிலுக்குள்ளேயே வரக்கூடாதுங்கிறத செய்யறாங்கன்னு நீங்க சொல்றீங்க. அதுக்கு என்ன காரணமா நீங்க பாக்குறீங்க?
ஆமாம், காரணம்னா அவங்க வந்து நாங்கள் தான் கட்டின கோயில், எங்கள் சமுதாயத்தை சார்ந்த கோயில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்களுக்கு உண்டான கல்வெட்டு இருக்குதுங்க. 2010ஆம் நூற்றாண்டில் கிழங்கு வேட்டு பெரிய கிழங்கு வேட்டூர் ஆட்சி பண்ணதுக்கு உண்டான கல்வெட்டு இருக்குது. கலைமகள் ஸ்கூல் இருக்குது. கோயிலிருந்து 2 கல்வெட்டு அதெல்லாம் இடித்து பிடுங்கி வச்சுட்டாங்க. கோயிலுக்குள்ளே கருவறையிலேருந்து கல்வெட்டை பிடுங்கிட்டாங்க. எங்ககிட்ட என்ன இருக்குது? பழைய காலத்து செம்பு பட்டை இருக்குதுங்க. அதை வச்சு தான் ஹெச்ஆர்என்சியில் கேஸ் போட்டுக்கிறோம்.
சார், இப்போ வந்து எங்க சமுதாய எங்களுக்கு தான் இது வந்து எங்க சமுதாயத்துக்கு சேர்ந்தவங்க தான் அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கு, எந்த ஒரு ஒரு முக்கிய காரணமா வேற எத பார்க்குறீங்க? இது இல்லாம.
சமுதாயம் அரசியல் போல பண பலம் மட்டும்தான், வேறு எந்த காரணமும் கிடையாது. எங்கள் சமுதாயத்துக்கு மட்டும் எல்லாம் இருக்க தமிழ்நாட்டுக்குள்ள மொத்த சமுதாயத்தையும் கைக்குள் கொண்டாந்து வைக்கணும்னு நினைக்கிறாங்க அவங்க. கொங்கு மண்டலத்தில் இருக்கிற மொத்த சமுதாயத்தையும் நாங்கள் தான் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போகிறாங்க. இது சரியாக வராதுங்க.
ஒரு அடக்குமுறையா பண்றாங்கன்னு சொல்றீங்க.
அடக்குமுறை தான் பண்ணுறாங்க, அடக்குமுறையாக தான் பண்ணுறாங்க.
சார், இப்போ அடக்குமுறைங்கிறது அத தாண்டி இப்ப வந்து அந்த கோயில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல வேற ஏதாவது பண்றதுனால நீங்க அதுக்கு இடைஞ்சலா இருக்கிறதா அவங்க நீங்க நினைக்கிறீங்களா?
அவங்க பண்ணுறதுக்கு இடைஞ்சலாக இருக்கிறாங்க.
ஆ.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் அவங்க பண்ணுறது கோயில் இடிச்சிட்டாங்க, கவர்மெண்ட்டு அடுத்து கோயில் கட்டுனாங்கன்னா திருப்பி நாங்கள் செஞ்ச வேலையை நான் போய் வருஷம் ஒருக்கா கிடா வெட்டி கிட்டத்தட்ட ஒரு 4000 பேர் 5000 பேருக்கு கிடா விருந்து வச்சுட்டு தான் இந்த வருஷம் வருஷம் ஆடி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை அதை திருப்பி நாங்கள் செஞ்சுக்கிட்டு தான் இருப்போம், கோயிலில் கேஸு நடக்குது, அதை நடத்திக்கிட்டு தான் இருப்போம். விட்டுட்டெல்லாம் போக மாட்டோம்.
இப்போ ஸ்டே ஆர்டர் வாங்குன கோயில வந்து இடிச்சிருக்காங்க இல்லையா?
ஆமாங்க.
இது இது எந்த அளவுக்கு எப்படி பார்க்குறீங்க இதைய?
இதுக்கு
அதாவது ஸ்டே ஆர்டர் குடுத்ததுக்கு அப்புறம் கூட இடிக்கிறாங்கன்னா, இதுல யார் யாரு சம்மந்தப்பட்
இது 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 கவர்மெண்ட்டு தான் பதில் சொல்லணும், நான் சொல்ல முடியாதுங்க. கவர்மெண்ட்டு தான் பதில் சொல்லி ஆகணும். 2 ஸ்டே போட்டு 2018 ஒரு ஸ்டே போட்டோம், 2024 கோயில் இடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு ஸ்டே போட்டோம். இது கவர்மெண்ட்டு தான் பதில் சொல்லணும். நாங்கள் என்ன, எங்களை கேட்டால் நாங்கள் என்ன பண்ண முடியுங்க?
சட்ட ரீதியான நடவடிக்கை நீங்க என்ன எடுக்கலான்ட்டு இருக்கீங்க?
சட்ட ரீதியான நடவடிக்கை நாங்கள் தான் எடுத்துட்டுங்களே. இதுக்கு மேலே எங்களால் ஒரு தனிப்பட்ட ஒரு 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 மனிதனால் ஒன்றும் இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது. 2 ஸ்டே போட்டுக்கிறோம், கோயில் மேலே ஆல்ரெடி 2 கேஸ் இருக்குது, வழக்கு நடந்துக்கிட்டு இருக்குது இழுவியில். இதுக்கு மேலே நாங்கள் என்ன பண்ண முடியும் சட்ட ரீதியாக?
இப்ப அறநிலையத்துறை அமைச்சர நீங்க நேர்ல சந்திச்சு ஏதாவது
நேரில் சந்தித்தோம், நேரில் சந்தித்து விஷயத்தையும் சொன்னோம், மனுவாகவும் கொடுத்தோம் நேரில். அவர் ஒன்றும் அதுக்கெல்லாம் ரெஸ்பான்ஸ் பண்ணல.
முடிவா நீங்க என்ன கேட்கிறீங்க? இந்த கோயில் சம்மந்தப்பட்ட
எங்களுக்கு கோயில் சம்மந்தப்பட்ட பழைய வந்து நாங்கள் முப்பாடு மாவுளுக்கு எடுத்து நாங்கள் தான் எங்கள் வீட்டுக்கு கொண்டு தான் எடுத்துங்க. குதிரை பிடிச்சது எங்கள் வீட்டுக்கு கொண்டு தான் குதிரை பிடிச்சாங்க. முதல் தண்ணீர் எங்களை நாங்கள் தான் எங்கள் வீட்டுக்கு கொண்டு தான் பண்ணிக்கிட்டு இருந்ததுங்க. இந்த 3 விஷயத்தை ஆரம்பத்தில் இந்த எக்ஸ்எம்பி என்னை கூப்பிட்டு ஏற்கனவே பேசினார். எக்ஸ்எம்பி செல்லக்குமார சின்னையா இந்த கோயில் சம்மந்தமாக கூப்பிட்டு பேசினார். இந்த சிலையோட பிரச்சனைக்கு அப்புறம் கொத்துக்காரன்னு சொல்லிட்டு அவர் மூலியமாக என்கிட்ட வச்சு கூப்பிட்டு பேசுகிறாரு. என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நான் இந்த 3 விஷயத்தை தான் சொன்னேன். குதிரை பிடித்தது, முப்பாடு மாவுளுக்கு எடுத்து, முதல் தண்ணீர், 3 விஷயத்தையும் எங்களுக்கு கொடுத்துருங்க. கோயில் நிர்வாகத்தை நீங்களே பாருங்கன்னு தான் சொல்லி சொன்னோம். கோயில் நிர்வாகத்தை நீ இப்போ பார்த்துட்டு இருக்கிறத நீங்களே இப்போ கண்டினியூ பண்ணுங்கள், இந்த 3 விஷயத்தை மட்டும் எங்களுக்கு கொடுத்துருங்கன்னு தான் சொல்லி சொன்னோம். நான் கலந்துக்கிட்டு வரேன்னு சொல்லி சொன்னவர் திருப்பி வரவே இல்லை, பேசவும் இல்லை. பேசினார், அவங்களே எங்கள் ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி சும்மா ஒரு ஓரலாக ஒரு பதில் சொல்லிட்டு முடிச்சுக்கிட்டாரு.
இப்ப நீங்க வந்து அந்த அந்த மரியாதைய வந்து நீங்க குடுக்கணும் அப்படின்னு சொல்றீங்களா?
கொடுத்தா அவங்க நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தது நாங்கள் விட்டு கொடுக்க முடியாது. யாருக்காக ஏன்னா அவங்க சமுதாய சப்போர்ட்டாக இருக்கலாம், இல்லை அரசியல் கட்சி சப்போர்ட்டாக இருக்கலாம். எக்காரணம் கொண்டு நாங்கள் விட்டுட்டு போக மாட்டோம், விட்டு கொடுக்க மாட்டோம். இது பார்த்தீங்கன்னா விட்டுட்டு போயிட்டா நினச்சிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக இதை விடவலாலும் நாங்கள் தொடர்ந்து ஒரு விஷயத்தை பண்ணிட்டு தான் இருப்போம்,
இல்ல, இந்த கோயில் சம்மந்தமா நீங்க போராடுறது வந்து இந்த விஷயத்துக்காக தான் போராடுறீங்க இல்லையா?
நிப்பாட்ட மாட்டோம். ஆமாம், இந்த 3 விஷயத்துக்கோசரம் தான் போராடிட்டு இருக்கிறாங்க.
இந்த 3 விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்கணும்.
எங்களோட உரிமையை நாங்கள் எப்படியும் விட்டு கொடுக்க முடியும்?